இந்த நேரத்தில் நமது சிறப்பு அழைப்பாளராக நான் அழைத்தவுடன் நமது பொங்கல் சிறப்பு பற்றி பேசுவதற்காக வந்துள்ள திரு பத்திரத்துறை பதிவாளர் திரு லக்ஷ்மிபதி ஐயா, அவரை வந்து அன்போடு வாரியார் தாசன் என்று அழைக்கிறார்கள் பட்ட பெயரோட. அவர் வந்து PhD முடிச்சிருக்கிறார். அவர் இந்த நேரத்தில் நம்மளுக்கு பொங்கலை பற்றி சிறப்புகளையும் அவரோட அனுபவங்களையும் இந்த நேரத்தில் பகிர்ந்து கொள்வார் என்பதனை அனைவருக்கும் தெரிவித்துக்கொண்டு ஐயா அவர்களை பேசுமாறு அன்போடு அழைக்கிறேன்.
அன்பின் வடிவங்களே, அனைவருக்கும் இனிய புத்தாண்டு பொங்கல் நல்வாழ்த்துக்கள். சார் வேல்ராஜ் பற்றி எல்லோரும் சொன்னாங்க. சக்தி வேல் அவர் கையில் வச்சுன்னு இருக்காரு. இந்த சக்தி வேலையும் கையில் இருக்கார், கையிலையும் ஒரு சக்தி வேல் இருக்குது. அதனால் இவருக்கு சக்தி பவர் அதிகம். நம்ம சாய் சரவணன் சொன்னாங்க ஃப்ளைட்டு வேகன்னு. எனக்கு ஃப்ளைட்டு வேகத்துக்கு கூட இவரை கம்பேர் பண்ண முடியாதுங்க. அதை விட வேகம். இமெயில் வேகம், ஜெட்டு கூட கிடையாது, அதை விட வேகம். இமெயில் இப்போ நீங்கள் பாருங்க, ஒருத்தர் வீட்டில் கேட்குறாங்க எந்த ஜவுளி கடை வரட்டேன்னு சொன்னால் அடுத்த செகண்ட் போயிடுச்சு அவங்களுக்கு. அதுதாங்க வேல்ராஜ். அப்படி ஒரு பரபரப்பு, விறுவிறுப்பு, பளபளப்பு, சுறுசுறுப்பு, இன்னும் என்னென்னவோ சொல்லிடணும் போல. அவர் பார்க்கும்போதெல்லாம் இவர் மாதிரி வாழணும்னு நினைக்கிறோம் நான். ஏன்னா இவர் டெய்லி ஹோட்டலில் நாங்கள் சந்திப்போம். போன வருஷம் டெய்லி தான் இவர் கொடுக்கல. பொதுவாக 3 வருஷமாக எனக்கு கொடுத்துன்னு இருப்பார். அவர் காலையில் இல்லை கொடுப்போம், அவரே கேட்டு தான் கொடுப்பார். என்னென்னா ரொம்ப அவசரம் பாருங்கள். இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணிட்டார், மேயர் சீஃப் கெஸ்ட்டு பத்திரிக்கையும் போட்டாங்க. திடீர்னு நேற்று எனக்கு ஃபோன் பண்ணி பொங்கல் விழாக்கு வரீங்களா? எனக்கு நிறைய இன்றைக்கி வேலைகளும் நிகழ்ச்சிகள் இருக்க தான் செய்யுது. இருந்தாலும் நம்ம 10:30 வந்துட்டு 6 மணி இருந்துட்டு 11க்கு போயிடுங்கன்னாரு. நானும் அதான் நினச்சேன். ஏன்னா மேயருக்கும் டைட்டு ஒர்க் இருக்கும், அவங்க டைமோடு வந்துட்டாங்கன்னா அவங்க ரிலீஸ் பண்ணிட்டு பேசிட்டு போயிடுவாங்க, நாமளும் பேசிட்டு போயிடலான்னு. இருந்தாலும் பரவாயில்லைங்க, என்ஜினியருங்களுக்கு நாம் கட்டுப்பட்டவங்க, ஊர் மட்டும் கட்டுப்படலை, இந்த உள்ளங்களும் உங்களுக்காக கட்டுப்பட்டவர்கள் நாங்கள். ஏன்னா நீ கட்டுகின்ற கலைஞர்கள் மட்டுமல்ல, அன்பால் எங்களை கட்டுகின்ற கலைஞர்கள். இன்னும் நிறைய நான் பேசலாம், இருந்தாலும் கூட நேரம் கருதி இன்னொரு நிகழ்ச்சி நல்ல நிகழ்ச்சியாக நம்ம சாய் சரவணன் இருக்கார். அவர் ரொம்ப ஆர்வமாக இருப்பார் இலக்கியத்தில். எல்லாருக்கும் முதன்மையாக நம்ம ஐயா வெங்கடேஷ் இருக்கார். ஏன்னா அவர் இதை பற்றி ஓப்பன் பண்ணுறது அன்றைக்கி முன்னே என்கிட்ட ஒரு மாதமாக டிஸ்கஸ் பண்ணியிருக்கார், அப்போவே 10 வருஷத்துக்கு முன்னே. அதனால் அவர் நிகழ்ச்சிக்கு நான் முதல் ஆரம்பிக்கும் போது நான் இருந்தேன். அதனால் இந்த 10ஆம் ஆண்டு நிகழ்ச்சியில் நான் கூட இருக்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். உங்களோடு இருப்பதில் எனக்கு ரொம்ப பெருமை. ஏன்னா நீங்கள் இல்லாமல் ஊர் இல்லை, உலகம் இல்லை, நாங்கள் இல்லை. அது எல்லாரும் ஒத்துக்கொள்ள வேண்டிய ஒரு விஷயம். ஆனால் ஔவையார் என்ன சொல்கிறாங்கன்னா, பொறியாளர்கள் அந்த அம்மா ஒரு டைட்டில் கொடுக்குறாங்க. பொறியாளர் யார் தெரியுமா? புலனைந்தும் வென்றார் தான் வீரம். அந்த பொறிகள் ஐந்தையும் வென்று இருக்கக்கூடிய ஒருவன் தான் வீரன் என்று சொல்கிறார்கள். அப்படி பொறியாளர்கள் இந்த நீங்கள் கட்டிட பொறியாளர்கள் மட்டுமில்லை, இந்த ஐம்பொறிகளையும் வென்று இந்த மக்களுக்கு சேவை செய்வது என்பது இந்த பொறிகளை கட்டுப்படுத்தினால்தான் முடியும். இப்போ அன்பு பேசினார், அவர்கிட்ட இந்த அன்பு மட்டும் பேரிலேருந்து அன்பு இல்லாமல் இருந்தால், அதனால் அன்போடு கலந்த ஆதரவு, ஆதரவோடு கலந்த ஆறுதல், ஆறுதலோடு கலந்த அரவணைப்பு, அப்படி அது ஒவ்வொன்றா டெவலப் ஆகிட்டே வரும். அப்படி இருந்தால் தாங்க நம்ம மக்களோடு மக்களாக வாழ முடியும். இந்த பொங்கலே இன்றைக்கு போகி ஏன்னு வச்சாங்கன்னா, இன்றைக்கி பழையன கழிதலும் புதியன புகுதலும் என்று சொல்லிட்டாரு. அப்படி நம்ம பழையன கழிதல், பல ஐயா சொன்ன மாதிரி பல இந்த தீய உணர்வுகள், சொல்லாமை, இல்லாமை, முயலாமை, என்னால் இது செய்ய முடியாது என்று நினைத்திருக்கின்ற அந்த தேங்கிய மனப்பான்மை, ஒரு சுறுசுறுப்பு இல்லாமை, உற்சாகம் இல்லாமை, ஊருக்கு உதவுகின்ற எண்ணம் இல்லாமை, இப்படிப்பட்ட பழைய இந்த எண்ணங்கள்லாம் கூட நம்ம எடுத்துகிட்டு புதிய புத்துணர்ச்சி பாய்ச்சிக்கிற ஒரு புத்தாண்டு உணர்வாக ஐயா சொன்னாங்கன்னு நினைக்கிறேன். இன்று புதிதாய் பிறந்தோம் அன்பு தான் சொன்னார். ஏன்னா இன்று புதிதாய் பிறந்தோம் என்பது பாரதியாருடைய வேதம் சார். இது ஒவ்வொருவர்கிட்டும் இருக்கணும், வேல்ராஜ் கிட்ட இருக்குது. தினசரி அவர் தினசரி பிறக்கிறார் sir. With a new born with new wings, சிறகுகளோடு பறக்கின்ற ஒரு சிந்தனை பறவை வேல் முருகன். அந்த வேல்முருகனை மாதிரி இந்த சக்தியோடு இவர் இந்த சுற்றி வருகிற அந்த மனப்பான்மை. ரெண்டாவது ஸோ பிஸி, அவர் மாதிரி பிஸியஸ்ட் மேன் எனக்கு தெரிஞ்சு அவர் பிளேயிங் வித் விங்ஸ் தான், சிறகுகளோடு பறக்கிறார் அவர் எப்பவுமேங்க. நான் பார்க்குற போதெல்லாம் அவர் ஒரு செகண்ட் கூட வீணாக்க மாட்டார். அந்த பங்க்சுவாலிட்டி, அந்த சுறுசுறுப்பு, அந்த விறுவிறுப்பு, நம்ம ஊருக்கு உழைக்கணுன்ற அந்த ஆர்வம் எல்லோருக்கும் இந்த ஆண்டு நமக்கு அமைய வேண்டும். ஒவ்வொரு நாளும் புதிய நாளாக இருக்க வேண்டும். இன்று புதிதாய் பிறந்தோம் அப்படின்னு சொன்னது பாரதியார் தான். பாரதிக்கு நம்ம விழா எடுக்கலாம், பாரதிதாசனுக்கு விழா எடுக்கலாம், பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரத்துக்கு விழா எடுக்கலாம். இதெல்லாம் ஒரு நீங்கள் மற்ற எல்லா செமினாரில் மற்றது எல்லாம் சேர்த்தா கூட தமிழுக்கு ஒரு 10 நிமிஷம் கொடுக்கலாம் நீங்கள். ஏன்னா இந்த இலக்கியம் என்பதும் பக்தி என்பதும் மிகப்பெரிய விஷயங்கள். பக்குவப்படுத்துவது பக்தி. நான் எந்த சமயத்தை சார்ந்து பேசுவது இல்லை, நான் ஒரு சமய சொற்பொழிவாளர் தான். ஆனாலும் நான் எந்த சமயத்திலும் சொல்வதில்லை, எந்த சமயத்திலும் நான் சொல்வதில்லை சமயத்தை பற்றி. அதனால் இந்த சமயம் என்ன சொல்லித் தருகிறது, நாம் எந்த சமயத்திலும் சக்தியோடு வாழ்வதற்கு சமயம் வழிகாட்டுகிறது. இது ரொம்ப முக்கியமான ஒரு கான்செப்ட். அதனால் அன்பு சார் சொன்னதுலேருந்து நான் ஆரம்பிக்கிறேன். ஏன்னா நானும் விரைந்து முடித்து நான் சில வேலைகளை செய்ய போகணும் வீட்டுக்கு. அதனால் அவர் அன்பு அழகாக சொன்னார். அந்த திருக்குறள் எண் 231, அது அவர் ஈதல் இசைப்பட வாழ்தல் என்றோடு நிறுத்தினார். அது ரெண்டு இருந்தால் தான் சார் உயிருக்கு ஊதியம். யார் சார் சொல்லுவாங்க, இந்த உலகத்திலே 2000 வருஷத்துக்கு முன்னே சொல்லிட்டு பாருங்க, உன் உயிருக்கு ஊதியம் என்ன? இந்த கட்டிடத்துக்கு ஊதியம் எம்எல்ஏ நந்தகுமார் நமக்கு ஒரு 50% சலுகை கொடுத்தாரு. ஆனால் அந்த உடம்புக்கு, இந்த உயிருக்கு எது ஊதியம்? எது சார் ஊதியம்? ஈதல் இசைப்பட வாழ்தல், அது வல்லது ஊதியம் இல்லை உயிருக்கு. உயிருக்கு உடம்புக்கு கூட சொல்ல, உடம்பு கூட இந்த சட்டை போனால் காசு கொடுத்தா வாங்கிக்கலாம். உயிருக்கு ஒரு சக்தி, ஒரு பவர், ஒரு பெருமை எல்லாமே இந்த ஈதல் இசைப்பட வாழ்தல், அது வல்லது ஊதியம் இல்லை உயிர்க்கு என்று ரொம்ப அழகாக திருவள்ளுவர் சொன்ன திருக்குறளை நான் நினைவுபடுத்துகிறேன். ஐயா சக்திவேல் சொன்னாங்க, இன்ஜினியர் அவங்க. அதனால் இன்றைக்கி சக்திவேல் சொன்ன மாதிரி இவர் யாகம் நடத்தி தான் இந்த யோகம் வந்ததா? ஏன்னா யாகம் நடத்தி தான் நிறைய பேருக்கு யோகம் வரும்.
யோகம் வருவதற்காக தான் யாகம், வீரம் வருவதற்காக பிரத்யங்கரா தேவியினுடைய யாகத்தை செய்கிறார்கள். Top to bottom. நம்ம தமிழ்நாட்டில் பிரத்யங்கரா பூஜை செய்ய வடநாட்டு தலைவர்கள்லாம் வராங்க. அமெரிக்காவிலேருந்து கூட தலைவர் வந்து யாகம் பண்ணிட்டு போனாங்க சார். நம்ம தமிழ்நாடு எவ்வளோ பவர்ஃபுல் பாருங்கள். திருநள்ளாறு வராத தலைவர்களே இல்லையே யாகம் பண்ண. நீங்கள் நினச்சி பாருங்கள். அதனால் இந்த யாகம் ரொம்ப முக்கியம். அதனால் கடவுள் சக்தியும் இல்லை இல்லை, அவர் பவர் உங்களுக்கு கொடுத்துறாரு இல்லை, பவராக பட்டான்னு. ஏன்னா சேர்த்து தான் பண்ணுறாரு. ஏன்னா எல்லார் பேர் சொல்லியிருப்பார், எல்லா உறுப்பினர்கள் பேர் சொல்லியிருப்பார். அவர் யாகத்தில் பெற்ற அந்த யோகத்தின் பவரை பலனை உங்கள் அனைவருக்கும் பங்கிட்டு கொடுக்கிற பெருந்தன்மைக்கு சொந்தக்காரர் தான் வேல்ராஜ். அதனால் எல்லோரும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்றும் அறியேன் பராபரமேன். சார் இதெல்லாம் நினச்சி பாருங்கள். உலகத்தில் யாருமே சொல்லலை சார். எல்லோரும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்றும் அறியேன் தாயுமானவர் சொல்கிறாரு. நினச்சி பாருங்க. இப்படிலாம் நம்ம எல்லோரும் இன்புற்று பக்கத்தில் இருக்கிறவங்க திரும்பி பார்க்க கூட நேரமில்லை. குட் மார்னிங் சொன்னால் கை நோவுதுன்றானே, நல்லா இருக்கிறீங்களான்னு கேட்க மாட்டேன்றாங்களே. நீ நினச்சி பாருங்கள். இது பாருங்கள், வெங்கடேஸ்லாம் அந்த நிகழ்ச்சி வர்றது ரொம்ப பெரிய விஷயங்க. அவருடைய இல்ல துணைவை அவர் இழந்து வாடி அந்த 10 நாள்களில் அவர் எப்படி இருப்பாருன்னு நான் 2-3 முறை வீட்டுக்கு ஃபோன் பண்ணேன். ஏன்னா ஒரு மனிதனுடைய மனநிலை, நானும் என்னுடைய மனைவியை கொரோனாவில் இழந்தவன், ரொம்ப கஷ்டப்படுவாரேன்னு நினச்சி அவருக்கு ஆறுதல் சொல்லணும் டெய்லி ஃபோன் பண்ணினே இருப்பேன். 10ஆம் நாள் பார்த்தா கரெக்டாக அதே சுறுசுறுப்போடு அந்த கங்கம்மா கோயிலில் தோப்பு நின்றுருக்காரு. என்ன சார்னு கேட்டால், சார் அதே பார்த்துக்கிட்டு இருக்க முடியும். பணி அடுத்த பணி அவர் மூவாகி வந்துட்டார். அது மாதிரி இந்த மாதிரி ஒரு இன்வால்மெண்ட் மேக்ஸ் you important. இதெல்லாம் நான் பெரிய படிப்பாளிகள், நீங்கள் அறிவாளிகள், இந்த சமுதாயத்தை உருவாக்குகிற உற்சாகத்தான உச்சத்தில் இருக்கின்ற உங்களிடத்திலே போய் நான் போய் இன்வால்மெண்ட்டை பற்றி பேசுறது தகுதி இல்லை. Involvement makes you everybody important இல்லையா? அந்த இன்வால்மெண்ட் இல்லைன்னா வேல்ராஜ் இவ்வளோ தூரம் உயர்ந்திருப்பார், அந்த சங்கத்தை உயர்த்தி இருக்க முடியுமா? நீ நினச்சி பாருங்கள். அந்த இன்வால்மெண்ட் இருக்குன்னா தான் வெங்கடேசன் அந்த சங்கத்தை உருவாக்கினார். இன்வால்மெண்ட் மேக்ஸ் you important. அதனால் அந்த நிலையிலே இன்றைக்கு போகி பண்டிகை, பொங்கல் திருநாள் 4 நாளாக கொண்டாடுறோம். பொங்கல் வாரம் நான் ஒரு 10 ஆண்டுகளுக்கு முன்பு தினமணியில் ஒரு பெரிய கட்டுரை எழுதியிருக்கேன். இந்த பொங்கல் 3 நாள் 4 நாள் சந்தோஷம் எங்களுக்கு வேணாம், ஒரு வாரம் சந்தோஷமாக கூட. ஏன்னா எல்லாத்துக்கும் ஆடி வாரம் தள்ளுபடி வாரம்லாம் வாரத்தை பூரா கொண்டாடுறாங்களே. அதனால் இந்த பொங்கல் நிகழ்ச்சி ஒரு வாரம் நம்ம கொண்டாடுறோம். ஏன்னா கிராமத்துலேருந்து வந்தவன் நான். அதனால் இந்த பொங்கல் வருவதற்கு 4 நாளைக்கு முன்னே இது களை கட்டிடும் கிராமம். சுண்ணாம்பு அடிச்சுக்கும் எல்லா வீடும், எல்லா சுவர்களும் புது புது வண்ணங்கள், புது புது ஏழை எளியவன் இல்லாமல் சமரசத்தை உருவாக்குற ஒரு சாம்ராஜ்யம் இந்த பொங்கல் சாம்ராஜ்யம். யாரும் ஏழை சார்? பொங்கல் அன்னைக்கு எல்லாரும் we are all equal on Pongal holidays, Pongal days. Pongal நாளில் மட்டும்தான் ஏழை பணக்காரன் என்ற வித்தியாசம் இல்லாமல், ஜாதி சமயம் அந்த வித்தியாசம் மாறுபாடு இல்லாமல் ஒன்று கூடுகிற சங்கமம் பொங்கல் நாளில்தான். ஊரும் உறவுகளும் சங்கமிக்கும் வாசல் தோறும் உறவுகள், வாசல் தோறும் அன்பின் மனம், அருளின் மனம், இறைவனின் குணம் அது நமக்கு தராரு. அது எப்படி மணக்கிறதுன்னா உறவுகள் மூலம் மணக்கிறது. ஆக இந்த பொங்கல் திருநாளில் தான் இந்த சங்கமம், உறவுகளின் சங்கமம் பொங்கலில் தான் சாத்தியமாகிறது. இப்போ தீபாவளி நோம்பு கூட அந்த அளவுக்கு பவர் கிடையாது. தமிழர்களின் சொந்தமான இந்த விழா. ஏன்னா அந்த ஆங்கிலத்தில் பேசும்போது கொஞ்சம் கூச்சமாக இருக்குது, அடிக்கடி அந்த வார்த்தைகள் வந்துடுது வெளியில் பேசும்போது. அதனால் பொங்கல் திருவிழா என்பது தமிழனுடைய திருவிழா, அறுவடை திருவிழா, உழவன் திருவிழா, சூரியனுக்கு நன்றி சொல்கிற விழா. இது எல்லாம் நமக்கு தெரிஞ்ச விஷயந்தான். ஆனால் இன்றைக்கி என்ன விசேஷம் தெரியுங்களா? மார்கழி மாதம் கடைசி நாள் போகி. ஓகே, அடுத்து இன்னொரு விசேஷம் இருக்குது. இன்றைக்கி எல்லா கோயில்களிலும் விஷ்ணு கோயில்களில் ஒரு விசேஷம் இருக்குது. அது சிவன் கோயிலில். சிவன் அடுத்து வரேன். முதல்ல நான் விஷ்ணு இங்கே சிவபக்தர்கள், நான் நம்ம லோகநாதன் ஐயா இருக்கார், ஆறுமுகசாமி ஐயா இருக்கார், இப்படி அர்ஜுனன் இருக்கார். அதனால் வைணவம் முதல்ல டாப் வேலை கொடுத்துருவோம். இன்றைக்கி எல்லா வைணவ கோயில்களிலும் ஒரு திருவிழா நடக்குது. முக்கியமான ஒரு விஷயம், ஆண்டாள் கல்யாணம் இன்றைக்கி தான் சார். 30 நாள் திருப்பாவை பாடின ஆண்டாள் இன்றைக்கி தான் ரங்கன் அரங்கனுடைய திருவடிகளிலே சேர்ந்து கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. இது சார் பக்தின்னு சொல்லிங்க, தயவு செஞ்சு அப்படி ஒதுக்கிட்டு போனான். தயவு செஞ்சு சைவ வைணவம் இல்லை, நான் எல்லா சமய பற்றியும் பேசுகிறேன். நான் கிறிஸ்டினோ, இஸ்லாமியர், ஜைன மதத்தில் கூட போய் பேசிட்டு வரேன். அதனால் அதில் வித்தியாசம் இல்லை. தமிழை ஆண்டாள் அவள். நீங்கள் நினச்சி பாருங்கள், ஆண்டாள் எதுக்கு கல்யாணம் பண்ணிக்கிறா சார் ரங்கநாதன்? அவள் தமிழுக்கு சூடி கொடுத்த சுடற்பாவை அவ. ஆண்டாள் நாச்சியார் என்ற திருவாய்மொழி 143 பாட்டுங்களை படிச்சிங்கன்னா உலக இலக்கியத்தில் டாப் நம்பர் 1 காதல் இலக்கியத்தில் வரும். அது எது? ஆண்டாள் எழுதியது. ஆண்டாள் தமிழை அப்படி ரசித்தார் பெருமாள். அதனால் இந்த அம்மா கேட்குறாங்க, என்னையே கல்யாணம் பண்ணிக்கணும், நீ யாரையும் கல்யாணம் பண்ணி விடாதுன்னு. ஓகே, உங்கள் அப்பா வீட்டுக்குன்னு திருவரங்கம் வா அப்படின்னாரு. இந்த 30 நாளும் திருப்பாவை பாடினாங்க. இன்னைக்கு 30வது திருப்பாவை பாடுறாங்க. ரங்கநாதன் வந்து மாமனார் யார்? பெரியாழ்வார். பெரியாழ்வார் பொண்ணு ஏற்றும் போது இப்படி நிறுத்துறாரு ரங்கநாதர் கோயில் என்ட்ரன்ஸில், மூலஸ்தானத்தில். அப்புறம் பார்த்தா காணோம் அந்த அம்மா. இதுதான் சார் இன்றைக்கி ஆண்டாள் திருக்கல்யாணம் மார்கழி கடைசி நாளில் இன்று எல்லா கோயிலும் நடக்குது. சரி, ஐயா சொன்னார், எல்லா விஷ்ணு கோயில்களிலும் இன்றைக்கி ஒரு ரொம்ப விசேஷமான ஒரு நாள், ஆருத்ரா தரிசனம். என்ன சார் இது ஆருத்ரான்றது? திருவாதிரை நட்சத்திரம். திருவாதிரை என்பது சிவந்த நட்சத்திரம், சிகப்பு நட்சத்திரம். சிகப்பு இறை சிவனுக்கு பிடித்தது. சொல்லப்போனால் திருவாதிரை தான் அவருடைய அவதார தினம் என்று சொல்வார்கள். ஆக இந்த திருவாதிரை என்பது சிதம்பரத்திலே நடராஜர் நடனமாடுகிற நாள் இந்த நாள் தான். ஃபஸ்ட்டு டே இன்னைக்கு தான் ஆடுறார் அவர். சார் அதெல்லாம் நம்ப செய்தியா சார், ஒரு பொறியாளர்கிட்ட வந்து பேசினுக்கிறீங்கன்னு. இந்த பார்ட்டியும் ஒரு 2% எடுத்துக்கலாமே. ஏன்னா இதயத்தில் போட்டு வைக்கிறது என்ன தவறு?
மனமது செம்மையானால் மந்திரம் ஜபிக்க வேண்டாம்னு சொன்னாங்க இல்லையா? அப்போ மனம் சுத்தமாகறதுக்கு எவ்வளோ விஷயங்கள் இருக்குது. அதில் இதெல்லாம் ஒன்று இப்போ போட்டு வைக்கலாம். இப்போ ஆண்டாள் கல்யாணம் தெரிஞ்சு என்ன பண்ண போகிறோம்? ஒரு சந்தோஷம். ஏங்க, ஒரு பெண்ணு கல்யாணம் அவர் தான் பண்ணிக்கணும்னு சொல்லி ஒத்த கால நின்று பண்ணிக்கிட்டாங்களே, தமிழால் ஆண்டாங்களே, அதனால் ஆண்டாள் நாச்சியார்ன்றது உலகம் புகழ பெறுவ ஒரு பெரிய நிகழ்ச்சி இல்லையா? ஆக தமிழுக்கு முக்கியத்துவம் கொடுப்பது இந்த இலக்கியம். இன்று திருவாதிரை நடராஜ பெருமானுடைய தரிசனத்தை, இந்த நாட்டியத்தை பார்க்க வேண்டும் என்று ரெண்டு பேர் ஆசைப்படுறாங்க. ஒருத்தர் புலிக்கால் முனிவர், இன்னொரு பதஞ்சலி முனிவர். ரெண்டு பேரும் அந்த டான்ஸ் பார்க்கணும்னு நினைக்கிறாங்க. சிவபெருமான் அங்கே மேல் லோகத்தில் ஆடினா போதாது, தமிழ்நாட்டில் வந்து ஆடியான்னு கேட்குறாங்க. சிவபெருமான் இவங்க அன்புக்கு கட்டுப்பட்டு வந்து சிதம்பரத்தில் ஆடினார். இன்றைக்கி தான் அந்த டான்ஸை ரெண்டு பேரும் பார்த்தாங்க. அதுதான் சார் இன்றைக்கி சிதம்பரத்தில் அவரது தில்லை சிதம்பரத்தில் நாட்டியம் அந்த மண்டபம் இருக்குது. இன்றைக்கி நாட்டியம் ஆடுறவங்க யாருமே உலகத்தில், ஜப்பானில் ஒரு பொண்ணு நாட்டியம் அரங்கேற்றம் நடத்தினா கூட எங்கே நடத்துகிறாங்க? சிதம்பரம் வந்து தான் நடத்துகிறாங்க. ஆக அந்த உலகம் இயங்குவதற்கு காரணம் அவர் இயங்குவது என்பது ஒரு சரித்திரம். அப்புறம் மூன்றாவது இன்னொரு முக்கியமான நிகழ்ச்சி, இன்றைக்கு நீங்கள் சடையனார் என்கிற ஒரு நாயன்மாருடைய குரு பூஜை. நாம் இது ஏன் சார் தெரிஞ்சுக்கணுமா அப்படின்னு கேட்குறீங்கன்னா, அந்த போகி என்பதனாலே, இந்த நட்சத்திரம் அவருடைய இது என்பதனாலே, குரு பூஜை என்பதனால நான் சொல்ல விரும்புகிறேன். சடையனார் யார்? சுந்தரமூர்த்தி நாயனார் தமிழுக்கு, அவருடைய தமிழை கேட்க சிவபெருமான் அடிமையானவர். உலகத்திலேயே ஒரு பேசுகின்ற மனிதனை என் ஃப்ரெண்டு, என்னுடைய தோழன் என்று சிவபெருமான் அடையாளம் காட்டியது ஒரே தமிழன்தான். யார் அவர்? சுந்தரமூர்த்தி நாயனார் தான். உன் தமிழுக்காக நான் அடிமை, டேய் பாடு, ஏன் மறந்துட்டேன் அப்படின்னு சிவபெருமான் கேட்பார். யோ போயா உனக்கு வேலை இல்லையான்னு கேட்பார் இவர். அப்படிப்பட்ட உறவுகளோடு வாழ்ந்தவர்கள் தான் சிவபெருமான சுந்தரர். அந்த சுந்தரரை உலகு கொடுத்த சடையனார் என்கிற அவரது தந்தையினுடைய நினைவு நாள் இன்றைக்கு. என்ன சார் இவ்வளோலாம் சொல்லிக்கிட்டு என்ன சார் பலன் நமக்கு அப்படின்னு நினைக்காம அவர்களுக்கெல்லாம் ஒரு வாழ்த்தும் வணக்கமும் நன்றியும் சொல்லி நான் இந்த நிகழ்ச்சியில் ஒரு பொங்கல் பற்றி ஒரு சிறிய கண்ணதாசன் எழுதின ஒரு கவிதை நம்ம மறக்கவே முடியாது. ஆண்டாள் பாடிய 30 பாசுரங்கள் 30 நாள் முடியுது இன்னைக்கு. அதனால் அவர் என்னன்றார், மாசிக்கு தாயாக மார்கழிக்கு பெண்ணாக வருகின்ற தைப்பாவாய் நீ வருவாய் என்று சொல்கிறார். அடுத்த வரியில் அவர் சொல்கிற பாட்டு ரொம்ப முக்கியங்க. இந்த மாதிரி சந்த பாடல் அருணகிரிநாதர் எழுதியிருக்கார். அது எனக்கு அடுத்து எனக்கு தெரிஞ்சு கண்ணதாசனுடைய கவிதைகள், சினிமா கவிதைகளை விட்டுடுங்க, அவருடைய தனிப்பட்ட கவிதைகளை படிச்சிங்கன்னா அழகின் அம்பிகையின் அழகு தரிசனம் எங்கேயாவது ஒரு புக்கு 30 ரூபா, நீங்கள் என்னைக்காவது நினச்சா வாங்கி வச்சு பாருங்கள். அதெல்லாம் ஒரு 100 புக்கு வாங்கி வந்து இந்த மாதிரி நல்ல நல்ல கொடுக்கலாம். நம்ம படிக்க சும்மா உட்காந்து படிச்சீங்கன்னா ஒரு பாட்டு படிச்சீங்கன்னா நீங்கள் அப்புறம் விடவே மாட்டீங்க. அப்படி இந்த தைப்பாவை வரவேற்கிறார். அந்த 4 நாளுக்கு தகுந்த மாதிரி ஒரே ஒரு பாட்டு நான் சொல்லி நான் நிறைவு செய்கிறேன். அவர் சொல்கிறாரு, காலை மணியோசை களத்து மணி நெல்லோசை, காலை மணியோசை, களத்து மணி நெல்லோசை, வாழை இலையோசை, வஞ்சியற்கை வலையோசை. அந்த சந்தை எப்படி வருது பாருங்க. இந்த பொங்கலில் எல்லாமே நடக்கிறத அவர் சொல்கிறார். காலை மணி ஓசை. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இங்கே தெரியல, எல்லா கலெக்டர் ஆஃபீஸில் நிகழ்ச்சி நடந்தது, எல்லா இடத்துலையும் நிகழ்ச்சி நடக்குது. ஒரு டயர் வண்டி எடுத்துகிட்டு வந்து நிறுத்துறாங்க. இது தேவையில்லாது. டயர் வண்டியை சார் இப்போ கேட்டாங்க, மாட்டு வண்டிக்கு முடியல உன்னால். ஒரு மாடு விலை 1,00,000 ரூபாய். அதனால் மாடுவே கிராமத்தில் இப்போ வாங்குறது கிடையாது. எங்கள் கிராமத்திலே மாடுகளே இல்லை, ஏர் கிடையாது, உழவு கிடையாது. எப்படி சார் விவசாயம் நடக்கும் அப்படின்லாம் நம்ம கேட்கலாம். அது காலம் மாறி போச்சு, விட்டுடலாம். ஆனால் அவர் சொல்கிறாரு, ஒவ்வொரு கிராமத்துலேயும் இந்த பொங்கலுடைய விசேஷம் என்னென்னா, காலை இந்த மாடுகளினுடைய கழுத்திலே கட்டியிருக்கிற அந்த மணிகள் ஆட அந்த மணியோசை கேட்பது தான் சார் பொங்கலுடைய ஃபஸ்ட்டு சிறப்புன்றார். காலை மணியோசை, களத்து மணி நெல்லோசை. இந்த களத்தில் நெல் அடிப்பாங்க. எப்போ? இந்த நாளில் பொங்கல். ஆடிப்பட்டம் தேடி விதை. அதனால் ஆடியில் விதைச்சி நாற்று நட்டு நிலத்தில் பயிர் வச்சு இன்றைக்கி இந்த பொங்கல் கிட்ட மார்கழி 28, 29, 30 அப்படி நேரத்தில் களத்தில் நெல் அடிப்பாங்க. இப்போ களம் இருக்கான்னு கேட்காதீங்க, இருக்குது, ஆனால் நெல் இல்லை. நெல் அடிக்கிறதுக்கு யார் கூலிக்கு வர மாட்டாங்கடா சார் நெல் அடிக்க. இந்த நெல் அடிக்கிறது பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன் எல்லாருமே, ஓரளவுக்கு நம்ம கிராமத்துக்காரங்க தான். இந்த நெல் அடிக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய சுமையை எடுத்து அப்படி தடையில் தட்டுவாங்க, எல்லா நெல்லும் உதிர்ந்துடும். அப்படி இந்த களத்து மேட்டில் நெல் குவியணும், மலை மலையாக குவியணும். அந்த மாதிரி வாழ்க்கை தான் சார் கிராமத்து வாழ்க்கை. அந்த சந்தோஷம் தான் இன்றைக்கி. அந்த நெல்லை பார்க்கும்போதே உழவன் சந்தோஷம், அவன் மனைவி சந்தோஷம், பிள்ளைங்கள்லாம் களத்து மேட்டில் தான் இருப்பாங்க. அந்த முதலாளி கொடை பிடிச்சின்னு இருப்பார். முதலாளி தொழிலாளி வர்க்க வேறுபாட்டுக்கு நான் வரல. ஆனால் இந்த காலை மணியோசை, களத்து மணி நெல்லோசை, வாழை இலையோசை. இந்த வாழை இலையோசை போய் இப்போ அந்த வயல்வெளியில் போனீங்கன்னா அந்த வாழை இலை அறுக்கிற போது ஏற்படுகிற ஓசை இருக்குது பாருங்கள். பொங்கல் அன்னைக்கு தான் போய் தலை வாழையை கட் பண்ணி வருவான். இலையங்களை நிறைய கட் பண்ணி வந்து வீட்டுக்கு வருவாங்க. அதனால் இந்த வாழை இலை ஓசை நீ ரொம்ப முக்கியமாக கேட்கணும். அந்த ஒலியெலாம் கேட்டிங்கன்னா அந்த ஓசைகள் அவ்வளோ சுகமாக இருக்கும் இந்த பொங்கல் நாளில். இந்த 4 நாள் உலகத்தையே மறந்துடுவோம் சார் நம்ம. எது வேறு எந்த கனவோ இல்லை, நீங்கள் மட்டும்தான் இருக்க முடியும் நம்மளால். நாளைக்கு யாராவது நீ லட்ச ரூபா தரேன், ஒரு மீட்டிங் வேணால் நாங்கள் கூட 1 கோடி கொடுத்தா கூட நாங்கள் வரமாட்டோம். நான் பட்டிமன்றது எதுக்குமே ஒத்துக்கணும் போகிறேன், நானும் வெங்கடேசன்லாம் போகிற காலெல்லாம் விட்டுட்டோம். ஏன்னா இந்த சுகம் கிடைப்பது கஷ்டம். இப்போ அமெரிக்காவுக்கு இந்த சுகத்தை அனுபவிக்க முடியுமா? முடியாது. நமக்கு மட்டும்தான். ஆக தமிழர்கள் கொடுத்து வைத்தவர்கள். ஆகவே காலை மணியோசை, களத்து மணி நெல்லோசை, வாழை இலையோசை, வஞ்சியற்கை வலையோசை. இந்த கிராமத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாம் புது வளையல் போட்டிருப்பாங்க பெண்கள், புது புடவை கட்டியிருப்பாங்க. ஏழையோ பாழையோ 30 ரூபா புடவையிலேருந்து 3 லட்சம் வரைக்கும் புடவை கட்டுறாங்க. ஆனால் 30 ரூபா புடவை கட்ட கூட அவ மனசில் அவ முகத்தில் இருக்கிற சந்தோஷம், அந்த கண்ணாடி வளைகள் அப்படியே அப்படியே ஒன்றோடு ஒன்று மோதி ஏற்படுகிற ஓசை. ஆக அந்த வஞ்சியற்கை வளையோசை, பொங்கல் பானை வைக்கிறது, அடுப்பை மூட்டும் போது அந்த கை வளை ஓசை, பொங்கல் பானை இருக்கும்போது பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல், பொங்கியது பால் பொங்கியது என்று சொல்லி அந்த பொங்கலை எடுத்து கீழே தரையில் வைக்கிற போது ஏற்படுகின்ற ஓசை, வாழை இலையோசை, வஞ்சியற்கை வலையோசை, தாழை மடலோசை, தாழை பூ பூ அப்படியே பூ வர வெளியில் வருகின்ற நேரம் தாழை மடல் ஓசை, தாயர் தயிர் மத்தோசை, தாயர்கள் அந்த இடைப்பெண்கள் கடைகின்ற அந்த தயிர் அந்த ஓசை, அந்த மத்தினுடைய ஓசை, தாழை மடலோசை, தாயர் தயிர் மத்தோசை, கோழி குரலோசை, குழவியர்வாய் தேனோசை, ஆலை அழகோசை, ஆழி அலையோசை, ஆழி அலையோசை, அத்தனையும் மங்களமாய் வாழிய பண்பாடும் மேலேதம் இல்லத்து மேலெழுவாய் தைப்பாவாய். அப்போ அந்த தைப்பாவை யார் கூப்பிட்டுன்னு வருது? தைப்பாவை கூப்பிட்டுட்டார் சார். யார் கூப்பிட்டுன்னு வருது அந்த தைப்பாவையை? மேழியதம் இல்லத்து, மேழியர்னா உழவர்கள், மேழியதம் இல்லத்து மேலெழுவாய் தைப்பாவாய். யார்? தூக்கிய பொன் அடியினோக தோழியர்கள் கூட்டுன்னு வரணுமா. அந்த அம்மா தை மாத பொங்கலை ஒரு பெண்ணாக ஒரு ராணியாக உருவகித்து கண்ணதாசன் அந்த பெண்ணை அழைத்து வருகிறார். எந்த பெண்ணை? அந்த தைப்பாவை. ஆக தைப்பெண் நம் இல்லம், மேடியதம் இல்லத்தில் மட்டும் இல்லை, எல்லார் இல்லங்களிலும் இந்த தைமகள் வந்து மனதிலே இருக்கின்ற துயரங்களை போக்கி ஆனந்தத்தை உருவாக்கி அற்புதங்கள் விளைவிக்க நமக்கு ஒரு மிகப்பெரிய அஸ்திவாரத்தை போடுகிற ஒரு அற்புதமான ஆனந்தமயமான திருநாள் தான் இந்த பொங்கல் திருநாள். ஆக இந்த பெரும்பொங்கலிலே ஒவ்வொரு கிராமத்திலும் அந்த பொங்கி வருகிற ஆனந்தத்திற்கு ஈடு இணையில்லை. அப்புறம் மாட்டு பொங்கல் பற்றி உங்களுக்கு சொல்ல வேண்டியதே இல்லை. மாடு இல்லை என்றாலும் கூட இப்போவும் அந்த ஜல்லிக்கட்டு அங்கே மட்டும் இல்லை, ஒவ்வொரு கிராமத்துலேயும் மாடு விடுறாங்க. எல்லா ஊர்லேயும் மாடு விடுவாங்க சார். மாடு விடாத ஊர் எங்கேயுமே கிடையாது கிராமத்தில். இன்றைக்கும் அந்த மாடு விடும் திருவிழாவில் மாட்டுப் பொங்கல் அன்றைக்கி நீங்கள் பார்த்தீங்கன்னா தெருவில் அதை மாதிரி சந்தோஷம், உறவுகளின் சங்கமம் மாட்டுப் பொங்கல் அன்றைக்கி மாதிரி என்றைக்குமே வராது. பெருமங்களுக்கு லேட்டாக வந்தாங்கன்னா கூட மாட்டுப் பொங்கலுக்கு ஊருக்கு வந்துடுவாங்க. அது எல்லாரும் சாருக்கெல்லாம் எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். ஏன் தெரியுங்களா? அந்த பொங்கல் இதோட அடுத்த வருஷம்தான். அந்த மாதிரி ஒரு சந்தோஷம், ஒரு சிரிப்பு, எந்த கவலையும் இல்லை. அந்த கற்பனை கவலை கூட கிடையாது பொங்கலில். கவலைகளே இல்லாமல் எல்லாம் அடைந்து விட்டோம் என்ற ஆனந்த சுகம் ராகங்கள் பாடுகின்ற ஒரு அற்புதமான அந்த சுகந்தமான சூழல் அந்த பொங்கல் நாளில் தான் நமக்கு உருவாகும். காணும் பொங்கல், நம்ம காணும் பொங்கல்னால் பெரியவர்களே இப்போ வெங்கடேசன் உருவாக்கின அந்த சங்கத்தினா அவரை போய் பார்க்கணும், ஒரு வாழ்த்து சொல்லணும். இப்போ சாய் சரவணன் எவ்வளோ பேர் உதவி பண்ணுகிறார், என்னை வளர்த்து விட்டார் வேல் வேல்ராஜ் அப்படின்னு அவருக்கு ஒரு thanks சொல்லும். நான் பிஹெச்டி டிகிரி வாங்கினேன், எனக்கு யார் ஹெல்ப் பண்ணாங்க, நான் போய் என்ன வளர்த்ததுக்கு உயர்ந்ததுக்கு யார் காரணம், அவங்களெல்லாம் போய் நன்றி சொல்கிறதுக்கு தான் காணும் பொங்கல் அன்றைக்கி வச்சாங்க கிராமத்தில். இன்றைக்கி எங்கள் வீட்டில் ஒரு 100 பேர் வந்து எங்கள் அப்பா கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு போவாங்க காணும் பொங்கலில். ஒரு நாட்டாமல் அவர் எதுக்குன்னு சொல்கிறேன் வரேன்னா, அப்படி அவர் இல்லை, இப்போ நான் போகிறேன், நான் கிராமத்துக்கு போனால் என்னை பார்க்க ஒரு 50லேருந்து 75 பேர் வராங்க. ஏதோ நம்மளால் முடிஞ்ச ஒரு 50 100 கொடுக்குறோம். ஏன் தெரியுங்களா? பெரியவங்களை பார்க்கணும். பெரியவங்களுடைய ஆசீர்வாதம் தான் நம்மை வளர்க்கிறது, வாழ்த்துக்கிறது. இப்போ நம்ம ஐயா லோகநாதன் சாரை வந்து ஏன் வாழ்த்துறாரு? அவருடைய வாழ்த்து ரொம்ப முக்கியம் இல்லையா நம்ம வளர்ச்சிக்கு, இந்த சங்கத்தினுடைய வளர்ச்சிக்கு. இப்போ ஆரங்க முதலியும் நம்ம லோகநாதனும் நம்ம வெங்கடேசனும் 3 பேருமே ஒரு 3 தூண்களாக முக்கணிகளாக இந்த சங்கத்திற்கு வாய்த்தவர்கள். நான் எல்லா நிகழ்ச்சிக்கும் அவங்க 3 பேர் ஃபஸ்ட் ரோவில் உட்காந்ததை நான் பார்த்துருக்கிறேன். ஏன்னா வேல்ராஜ் நிகழ்ச்சிக்கு வந்திருக்கேன், ஐயா சாய் சரவணன் நடத்தி வந்திருக்கேன், வெங்கடேஷ் ஐயா நடத்தின நிகழ்ச்சிக்கு நான் வந்திருக்கிறேன். ஆக எல்லா நிகழ்ச்சிகளையும் நாம் கலந்து கொள்வது, பெரியவர்களுடைய ஆசீர்வாதம் பெறுவது, அவர்களை காண்பது, காண்பதில் நாம் இன்பத்தையும் பெருமையையும் பெறுவது. ஆக இந்த நிலையிலே பொங்கல் நமக்கு பேரின்பத்தை அளிக்கக்கூடாது கூடியது. இன்பத்தை மட்டுமல்ல, இதயம் முழுக்க மனத்தை அந்த ஆனந்தம் ஒரு வாரத்திற்கு இருக்கும். அடுத்த வாரம் வரைக்கும் அந்த பொங்கல் சுகம் இருக்கும். பொங்கல் பானையில் அந்த பொங்கல் இன்றைக்கும் இருக்கும், நாளைக்கும் இருக்கும். மாட்டு பொங்கலுக்கு, காணும் பொங்கலுக்கு, அதுக்கு மறுநாள் கூட அந்த பொங்கல் பானையில் பொங்கல் இருந்துக்கிட்டே இருக்கும். அது வாசனை கேட்டு பார்த்துக்கிறீங்களா? முகந்து பார்த்துக்கிறீங்களா? பொங்கல் பானையில் அந்த பொங்கல் வாசனை மாறவே மறக்கவே முடியாது சார். அதுக்கு இந்த மொச்சை இப்போ ஏன் தெரு பூரா இந்த வாரம் தான் மொச்சை கொட்டை விற்பான். மொச்சை காய், அந்த மொச்சை கொட்டை கரண்டி கிழங்கு போட்டு இந்த பாட்டிமார்கள் செய்ய, அந்த வெந்தய கீரை கடைந்து அந்த பூசணி இலையிலை வைக்க, அதை சாப்பிடுகிற சுகம் கோட்டீஸ்வரர் அம்பானிக்கோ அவங்களுக்கு கூட கிடைச்சிருக்காரு சார். அப்படிப்பட்ட ஒரு ஆனந்தம் அந்த பூசணி இலையில் அந்த சோறு வாங்கி பெரியவங்க மத்தியில் சூரியனுக்கு நன்றி சொல்லி படைச்சி. ஏன்னா சூரியன் வரலன்னு வச்சுங்க நம்ம வாழ்க்கை அவ்வளோதான். ஆக 5 பூதங்களுக்கும் தலைவன் சிவபெருமான். நாம் அந்த கான்செப்டில் உலக நாயகனாக, உலக நாதனாக, லோக நாயகனாக இருக்கின்ற சிவபெருமானுக்கே நாம் நன்றி சொல்கிறோம். சூரியன் யார்? அவர் வைணவ சூரிய நாராயண பெருமாளாக இருந்தாலும் கூட அவருக்கும் சக்தியும் சிவனும் சக்தியும் சக்தி கொடுப்பதனாலே அவர்களுடைய உருவாக்கம் இருக்கிறது. இயங்குவதால், நடராஜ பெருமான் இயங்குவதால் இந்த உலகம், சூரியனும் சந்திரனும் எல்லா காற்றும் பஞ்சபூதங்கள் இயங்குவதால் அவங்களுக்கு நன்றி சொல்கிறோம். குறிப்பாக சூரியனுக்கு நன்றி சொல்கிற நாள் தான் இந்த பெரும்பொங்கல். உழவர்களுடைய திருநாள் மாட்டுப் பொங்கல், பெரியவர்களை காணும் பொங்கல், நம்மளுடைய வெற்றிக்கு அச்சாரம் போடும் பொங்கல், ஆனந்தத்தை தரும் பொங்கல், அன்பை விதைக்கின்ற பொங்கல். ஆசை தீர மகிழ்வோம். நன்றி, வணக்கம்.
நன்றி, நன்றி திரு லக்ஷ்மபதி ஐயா அவர்களுக்கு. இந்த பொங்கல் வந்து துவங்க போகிறோம் நாளைக்கு தான். ஆனால் அந்த 5 நாள் இப்பயே வந்து அந்த ஆனந்தத்தை அனுபவிச்சிட்டோம். அந்த வகையில் அவருக்கு முதற்கண் நன்றி வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
இன்றைக்கு வந்து சிறப்பான நிகழ்ச்சியை பற்றிலாம் சொன்னாங்க. இந்த சிதம்பரத்தில் வந்து அந்த நடராஜரோட ஆருத்ரா தரிசனம் இன்றைக்கி. அதில் சிதம்பரத்தில் பார்த்திங்கன்னா நம்ம அந்த காலத்தோட கட்டடக்கலை எந்த அளவுக்கு சிறப்பு இருக்குதுன்னு சொல்லிட்டு அந்த கால் இருக்கிற விரல் இருக்கிற இடம்தான் வந்து ஆரிஜின், உலகத்தோட சென்டர் பாயிண்ட்டுன்னு ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ கண்டுபிடிக்கிறாங்க, ஆனால் அந்த காலத்துலேயே அவங்க அதை பண்ணியிருக்கிறாங்க. அந்த கோயிலுக்கே ஒரு சிறப்பு இருக்குது. அதில் வந்து உடல் பற்றி அந்த 214 எலும்பு பற்றி எல்லாமே இருக்குதுன்னா அதை படித்தோம்னாவே அதுக்கு ஒரு தீசிஸ் எழுதுகிறாங்க. நிறைய பேர் ஃபாரினர்ஸ் வந்து பார்க்குறாங்க. நம்ம கூட ஒரு நாளைக்கு சிதம்பரத்துக்கு அழைத்து போகணுன்னு எனக்கு ஒரு ஆசை. நான் கூட ஒரு டிசம்பர் மாதம் ஒரு IOV exam முடிச்சுட்டு செமினார் முடிச்சுட்டு நேராக அங்கே போனோம். பாண்டிச்சேரி திருவண்ணாமலையில் போயிட்டு வந்தோம். அதனால் அந்த கோயிலோட சிறப்பை படிச்சுட்டு போனோம் அந்த இடத்துக்கு. அந்த அளவுக்கு சிறப்பு ஆகாயஸ்தலம் அது, பஞ்சபூதங்களில் ஆகாயஸ்தலம். இந்த நேரத்தில் நமது பொங்கல் பற்றி மிகவும் சிறப்புரை ஆற்றிய சிறப்பாக ஆற்றிய திரு லட்சுமிபதி ஐயா அவர்களை இந்த நேரத்தில் வணங்குகிறேன். அவரை வந்து நான் ஏற்கனவே சாப்பிட்றதுக்காக அவர் வந்து நிகழ்ச்சிக்காக கூப்பிடணும்னு இருந்தேன். இன்றைக்கி தான் முதல் நிகழ்ச்சியாக நமது சங்கத்தில் வந்திருக்கிறாங்க. நம்ம பதவியேற்ற பிறகு அடிக்கடிக்கு அவரை வந்து 3 மாதத்துக்கு ஒரு வாட்டி கூப்பிட்டோம்னா தான் நம்ம இலக்கியத்தோடு சேர்றதுக்கு ஒரு வழி கிடைக்கும்னு என்று நினைக்கிறேன். நம்ம வெங்கடேசன் சார் கூட பொங்கல் பற்றி பேசுவார். இருந்தாலும் ஆழ்ந்த கருத்துக்களை மிகவும் சிறப்பாக பணியாற்றிய இந்த நமது ஐயா அவர்களுக்கு இந்த நேரத்தில் வணக்கி நம்ம அவர்களுக்கு சிறப்பு செய்யுமாறு அழைக்கின்றேன். இது லட்சுமிபதி அவர்களுக்கு சால்வை அணிவிக்கப்படுகிறது. ஃப்ரூட் பொக்கே சார்பாக அவருக்கு இந்த டைரி அன்போடு அளிக்கிறேன்.